Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. நம்ம ஊரில் ஐயப்பன் பக்தர்கள் வந்து இருமுடி கட்டி கோவிலுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சபரிமலை யாத்திரை கிளம்பிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை நேற்றுக்கு வந்து அவங்க இருமுடி கட்டி கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த வீடியோ தான். கடைசி இருமுடி போயிட்டுருக்குது, மணிகண்ட இருமுடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இருமுடி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த இருமுடிக்கு என்னென்ன தாத்பரியம் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாகவே கொடுத்துருக்கேன் ஆன்மீக கதைகள் சேனலில். நம்ம சர்ஹவிஸ் கிச்சன் சேனல்லையும் நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ இரண்டு முடிகளை சுமந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு காரணம் அப்படிங்கிறது நிறைய கதைகளாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி அந்த இரு முடிகளை கட்டி இறைவன் கிட்ட போயிட்டு வர்றது அவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? ஸோ கன்னி பூஜையில் ஆரம்பித்து குருசாமி பூஜை வரைக்கும் அவ்வளோ சிறப்பாக நடந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ மாமனாரும் அப்புறம் இன்னொரு குருசாமி ரெண்டு பேரும் வந்து இருமுடி வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே வந்து இருமுடி சுமந்து சபரிமலை யாத்திரை வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்க வந்து நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஐயப்பனுடைய தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த இருமுடியை முதல் முதல்ல சுமந்து சென்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்ஷாத் சாஸ்தா தான். தர்மசாஸ்தா ஐயப்பனாகிய அவர் தான் முதல் முதல்ல இரண்டு முடிகளை சுமந்த பையை வந்து தலைமையில வச்சுட்டு காட்டுக்கு போனாராம். ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பந்தள மகாராஜா என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மகன் ஐயப்பன் வந்து காட்டுக்கு போகும்போது அவர் அந்த காட்டில் என்ன செய்வார், சாப்பிட்றதுக்கு அவருக்கு தேவையான பொருட்களை ரெண்டு பையில வந்து கொடுக்குறாரு. அதாவது உடனே பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சில பொருட்களும், கொஞ்சம் வச்சு அதிக நாள் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சில பொருட்களும் வச்சு இரண்டு முடிகளை வந்து அதில் கட்டி அனுப்புகிறாரு. ஸோ அப்படி உருவானது தான் இரு முடிகள் அப்படிங்கிறது. ஸோ ஐயப்ப பக்தர்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இரு முடி கட்டி ஐயப்பனை தரிசனம் பண்ணுறது. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு சேர்த்தால் ஐயனை தரிசிக்கலாம் என்பது நம் காலம் காலமாக பார்த்து வரும் ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக பயணம். ஸோ இந்த ஆன்மீக சபரிமலை யாத்திரையில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? ஸோ கடைசி இருமுடி மணிகண்ட இருமுடின்னு சொல்லுவாங்க. இந்த இருமுடியில் கடைசியாக ஐயப்ப பக்தர்கள் யார் வேணும்னாலும் ஐயப்பனுக்கு சேர்க்கக்கூடிய அந்த காணிக்கையை வந்து கொடுத்து விடுவாங்க. அதை வந்து ஒரு சாமி வந்து எடுத்துகிட்டு போவார். ஸோ அப்படி இந்த ஐயப்பன் இருமுடி, மணிகண்ட இருமுடி அப்படிங்கிறது கடைசியாக நடக்கும். மணிகண்ட இருமுடி இங்கே வந்து நடந்துட்டு இருந்துச்சு. குருசாமிகள் எல்லாருமே அழகாக அதை வந்து கட்டி சாமி மேலே வச்சு சபரிமலை யாத்திரை வந்து கிளம்பிட்டுருக்காங்க. உள்ளத்தை தூய்மையாக்கும் ஒரு அற்புத பயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை யாத்திரை தான். இந்த சபரிமலைக்கு மாலை போடுற அந்த பக்தர்கள் அந்த 48 நாளும் கடுமையான விரதம் இருந்து 48 நாளும் ஐயனையே வந்து முழு உணர்வோடு நினச்சி அவர் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த 48 நாளும் இருக்கிறது அவ்வளோ ஒரு நம்மளுடைய ஆத்மாவை புனிதப்படுத்துகிற ஒரு விஷயம். ஸோ அந்த பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கிற சாமிகள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது. நிறைய பக்தர்கள் வந்து ஐயப்பன் தரிசனம் செஞ்சு நிறைய பலன்களை வந்து அனுபவிச்சிருப்பாங்க. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்து எங்களுக்கு இதெல்லாம் நடந்துச்சு, எங்களுக்கு வந்து இத்தனை வருஷம் குழந்தை இல்லை, ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த ஐயப்பனே எங்களுக்கு வந்து பிள்ளையாக பிறந்தாரு இப்படின்னு பக்தர் கூட்டம் நம்ம சொல்கிறத கேட்டிருப்போம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயன் கோவில் தான். ஐயப்ப பக்தர்களுக்கு வருடா வருடம் ஒரு பக்தி பரவசமூட்டும் ஒரு அழகான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை. அந்த சபரிமலை யாத்திரை, 48 நாள் பூஜை. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில காலமாக வந்து 48 நாள் விரதம் அப்படிங்கிறது படிப்படியாக குறைஞ்சி 15 நாள் விரதம், 10 நாள் விரதம், 9 நாள் இப்படி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு பலன் அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா அது தெரியல. ஆனால் 48 நாளும் கடுமையான விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மண்டல பூஜையோட முக்கியமான ஒரு தத்துவம். ஸோ அந்த 48 நாளும் கம்பல்சரி பூஜை பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு அடுத்து வர தலைமுறைக்கு வந்து இந்த 48 நாள் மண்டல பூஜையோட அருமையே தெரியாமல் போயிடும். ஸோ அவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு அப்புறம் வர குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, இத்தனை 48 நாள் விரதம் அப்படிங்கிறத ஒரு முக்கியமாகவே எடுத்துக்க மாட்டாங்க. 10 நாள், 15 நாள், 3 நாள் ஆகிடும், அதுக்கப்புறம் அங்கே போய் மாலை போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்துடும். ஸோ எப்போவுமே சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு மாலை போடுறோம் அப்படின்னா 48 நாள் ஒரு மண்டல பூஜை அப்படிங்கிறது முக்கியம். அதுதான் இந்த ஐயப்பன் பூஜையில் ரொம்ப மிகவும் சிறந்த ஒரு விஷயம். 48 நாளும் மாலை போட்டு கடுமையான விரதம் இருந்து ஐயனை தரிசிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த தரிசனத்தோட முக்கிய நியதி. அப்போ தான் சாஸ்தாவோட அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. ஸோ இந்த அழகான தருணத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தோட்டப்பாளையத்தில் மாமனார் வந்து 5ஆம் தேதி இருமுடி கட்டுறாரு. ஸோ அந்த சிறப்பான நிகழ்வையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you so much. Bye.